வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிடியோட பதினேழாவது ட்ரா. நம்ம நேற்றே சொன்னோம் ஜீரோ ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எடுத்தோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பரும் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடு. ஜீரோ நாலுங்கிறது நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு வந்துருந்துச்சு பாருங்கள். நம்பர் ஜீரோ எட்டுங்கிறது நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பெனிஃபிட்டான ஒரு வின்னிங் நம்பர்னால் கண்டிப்பாக நமக்கு ஜீரோ எட்டுங்கிறது நமக்கு ஒரு சூப்பர். அதே மாதிரி ஆல் போர்டு நாலாம் நம்பர் கொடுக்காம இருந்தாலும் கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மெத்தட். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஜீரோ எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு மேட்ச் ஆயிருந்து நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டான வின்னிங் கூட. நம்ம நாலாம் நம்பர் எதிர்பார்த்தோம், இல்லைன்னா சொல்லலாம் நாலாம் நம்பர். அதனால தான் ஆல் போர்டில் கொண்டு வச்சிருக்கோமே தவிர மற்றபடி நம்ம ஜீரோ எட்டுங்கிறது நம்ம கனெக்டாக கனெக்ட் பண்ணியிருந்தோம், கெஸ் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக இது நமக்கு மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். நல்ல ஒரு அருமையான மெத்தட், அருமையான ஒரு வின்னிங் தான். ஏன்னா நம்ம எதிர்பார்த்த நம்பரும் அதுதான். நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஏ போர்டு ஜீரோ வருமோ அதே அளவுக்கு பி போர்டில் வந்து நமக்கு எட்டாம் நம்பரும் நமக்கு அழகாக மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு நடந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். திரும்ப வந்து நமக்கு அதே தான் எஸ்எஸ் கம்பெனியும் நமக்கு அதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக. ஏன்னா போன வாரமே எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு டார்கெட் பண்ணி ஆடி இருந்தாங்க. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஆடினாங்கன்னா நமக்கு அதான் பாருங்க, நேற்று என்ன சொன்னோன்னா ஏழாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், அதே மாதிரி ஜீரோவுக்கும் எட்டாம் நம்பருக்குங்கிற பெனிஃபிட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்திருக்கு. ஒரு நல்ல வின்னிங். நம்ம எதிர்பார்த்த நம்பருக்குள்ளே நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு ரொம்ப. அதனால் பிடியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியும் கண்டிப்பாக இதுதான் ஆடுவாங்கன்னு. அதுதான் நமக்கு வந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங். கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இருபத்தி ஆறாம் தேதி எஸ்எஸ் கம்பெனியோட இருக்குது, எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதே பார்த்துருவோமா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலோட எஸ்எஸ் கம்பெனியோட இருக்குது. இந்த எஸ்எஸ் கம்பெனி ட்ரால நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி எழுபத்தி ஏழுங்கிறது நமக்கு யாரோட ட்ரானா உங்களுக்கு வந்து நானூற்றி எழுபத்தி ஏழுங்கிறது இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி எட்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி என்னவாக இருந்துச்சு, நமக்கு வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிறது இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ எண்பத்தி நாலுங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நாளைக்கு வந்து இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க. எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, இன்னும் என்னென்ன நம்பர் பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது, ரொம்ப குயிக்காக பார்த்தலாம். அதிகமாக நம்ம வந்து இதில் இழுக்க வேண்டாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சா ரெண்டாம் நம்பரை ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு ஏழு. இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு ஜீரோ மேட்சாக இருந்து எட்டாம் நம்பர் மேட்ச் இருந்து அதை விட்டுறலாம். சி போர்டில் நாலாம் நம்பர் மேட்சாக இருந்து ஒரு பதினாலு நாளாக பெண்டிங் அது வந்துருச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னையோட சேர்த்துனா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு வந்து. சரிங்களா? அடுத்து நமக்கு சி போர்டில் எடுத்திங்கன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு நாளாக இருக்குது, பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து உனக்கு ஒன்று, இவ்வளோ தான் பெண்டிங்கு. நம்ம ஏற்கனவே வந்துருந்துச்சு ரெண்டு மூணு நாளாக. அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாக இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து ஜீரோ எடுத்துட்டாங்க. ஒரு அருமையான மெத்தேடு எடுத்துட்டாங்க நல்லா. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே பெண்டிங்னா ஒரு இருபது நாளாக பெண்டிங்க. கிட்டத்தட்ட என்னையோட சேர்த்துனா ஒரு இருபத்தோரு நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து வந்து பதினஞ்சு நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. பட் எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எடுக்கணும். பி போர்டில் கூட நமக்கு நிறைய எடுத்துட்டாங்க. இந்த ஏ போர்டுலேயும் வந்து நமக்கு சி போர்டுலேயும் வந்து அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எட்டு நாளாக பெண்டிங். சி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங். இவ்வளோ தான், ரொம்ப அதிகமான பெண்டிங்கில் இல்லை. சரிங்களா? இதையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு பதினேழு நாளாக பெண்டிங். இன்னையோட சேர்த்திங்கன்னா ஆமாம் ஒரு பதினேழு, இன்னையோட ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கு. சி போர்டு எடுத்து பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு அஞ்சு நாளாக பெண்டிங் தான். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் எனக்கு கனெக்ட் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா பார்த்துங்க. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒரு ஆறு நாளாக பெண்டிங். இன்னையோட சேர்த்துனா ஏழு நாள் ஆச்சா? ஆமாம், இன்னையோட ஏழு நாளாக பெண்டிங்கு. அடுத்து நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் பதிமூணு நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு, இன்னையோட பதினஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு முப்பது நாளாக பெண்டிங். அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. ரெண்டு போர்டுமே பெண்டிங். சரிங்களா? அதை கொஞ்சம் கணக்கு வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து நமக்கு வந்து ஒன்பது நம்பருக்கு அடுத்து ஜீரோ. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. இப்போ வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ ஏ போர்டில். சரிங்களா? அப்போ நமக்கு ஜீரோ தான். இதை தான் மேக்ஸிமம் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நமக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறோம். மூணாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் மூணாம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. கண்டிப்பாக இது ஆடுவாங்க, மேட்ச் ஆகும் அப்படின்னு. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மூணாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு, ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி எப்படி ஆடணும் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அப்படின்னா ஜீரோ. ஜீரோவுக்கு மூணு, ஜீரோவுக்கு ஏழு, இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். பெ பெஸ்ட்டான வாய் வாய்ப்பு கண்டிப்பாக எடுத்து ஆடி பாருங்கள். ஏன்னா வந்து இருபத்தி ஆறாம் தேதியை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனி குறிப்பிட்ட ஒரு சில நம்பர் தான் ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு ஏழு ஏழுன்னு அடிக்காங்க, ஒன்று நாலு எட்டுன்னு அடிக்காங்க. அதே மாதிரி நாலு எட்டுன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஜீரோ நாலு எட்டு வந்துருச்சு. அப்போ நாற்பத்தி எட்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டுங்கிறது திரும்ப திரும்ப வருது. நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலுங்கிறது நமக்கு திரும்ப வருது. அப்போ இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறக்கும். ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமான பெனிஃபிட்டான வின்னிங் நம்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் ப்ளஸ் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன் நாலாம் நம்பர் வருதுன்னா நாலாம் நம்பர் கண்டிப்பாக இதில் மேட்சாக இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் நாலாம் நம்பர் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலு நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் நாலாம் நம்பருக்கு அடுத்து ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வருது. அது மாதிரி ஏதாவது ஆறாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கும் ஆறாம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப நாளாக வராமல் நிற்கிது. நமக்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆறாம் நம்பர் ஒரு பன்னெண்டு நாளாக வராமல் நிற்கிது இல்லையா? பி போர்ட்லேயும் நமக்கு பன்னெண்டு நாளாக வராமல் நிற்கிது. பட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பே இல்லாமல் இருக்குது. ஒரே ஒரு நாள் வந்து நமக்கு சி போர்டில் கிடச்சது. அதுக்கப்புறம் நமக்கு இந்த ஏ போர்ட்லையும் கிடைக்கல, பி போர்ட்லையும் கிடைக்கல. கண்டிப்பாக நமக்கு ஒரு பதினஞ்சு ட்ராவுக்கு முன்னாடி ஆடினது, பதினஞ்சாம் தேதி ஆடினது தான், அதுக்கப்புறம் ஆடலை. கண்டிப்பாக அது நமக்கு இன்றைக்கி ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே வந்து ஆறாம் நம்பருக்கு சம்மந்தமான நம்பர் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இப்போ வந்து நமக்கு ஜீரோ எண்பத்தி ஆறு எண்பத்தி நாலு தான் கொடுத்துருக்காங்க. ஜீரோ எண்பத்தி நாலுக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் செட்டாக இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கும், சரிங்களா? அதனால் அது கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். அடுத்து சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து ப்ளஸ் எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ட்ராவில் ரொம்ப பெனிஃபிட். ஏன்னு கேட்டிங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஏழு நானூ நூற்றி நாற்பத்தி எட்டு நானூற்றி எண்பத்தி ரெண்டு ஜீரோ நாற்பத்தி நாலு. அப்போ வந்து நமக்கு எண்பத்தி நாலு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும். ஏன்னா போன வாரமே நமக்கு வந்து ட்ரா நம்பர் என்னவா தான் மேட்ச் பண்ணி ஆடினாங்க, நூற்றி நாற்பத்தெட்டு. அதே நமக்கு என்ன பண்ணாங்க, நானூற்றி எண்பத்தி ஒன்று தான் நமக்கு போன வாரம் ட்ரா நம்பர். அதை அப்படியே நூற்றி நாற்பத்தெட்டாக மாற்றி கொடுத்தாங்க. அது மாதிரி மறுபடியும் கொடுக்குறதுக்கு மறுபடியும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒரு ஒரு சில நம்பர் ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு எப்படி கிடைக்கிது அப்படின்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப இந்த இந்த ட்ராவில் நம்ம அப்படியே ரெண்டாம் நம்பர் செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலுக்கு ரெண்டு நாலுக்கு ஆறுங்க எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலுமே இது நமக்கு நாளைக்கு பெனிஃபிட் நம்பர் தான். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் இல்லைங்க எனக்கு இதே மாதிரி தாங்க மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஸ்ரீசக்தி எஸ்எஸ்ஆ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒழுங்காக பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ட்ரா நம்பர் என்னவோ அதை மேட்ச் பண்ணி ஆடிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். சிம்பிளான மெத்தடில் ஆடிட்டு போயிடுவாங்க. ரொம்ப வந்து எடுக்க மாட்டாங்க. அது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் ஏதாவது ஒரு குளறுபடி நடக்கும். மற்றபடி எல்லா நாளும் அதே மாதிரி நடக்குமானா கண்டிப்பாக இருக்காது. அதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது, சரிங்களா? இது எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. எனக்கு வந்து நாலு ஆறு எட்டுங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ப்ளஸ் ஏழு, சரிங்களா? இதை தான் எனக்கு தெரிஞ்சு வருது. யாராவது இந்த மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக இதுலேருந்து எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதை தாண்டி எனக்கு ஏதாவது நம்பர் வருது அப்படின்னா எனக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. அந்த அஞ்சாம் நம்பர் எது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுதான் கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளேயே கண்டிப்பாக அது வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது மிஸ் பண்ணாமல் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.